ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பத்தொன்பது ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. கமர்ஷியல் பில்டிங் கட்டுவதற்கு மிகச்சிறந்த இடம் தாங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ரோடு பேஸ்லேயே அமைந்துள்ள ஒரு மிகச்சிறந்த இடம் தாங்க இது. உடனே வீடு கட்டி குடியேறவும் மிகச்சிறந்த இடம் தாங்க இது. அருகாமையில் பார்த்தீங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் நீங்கள் இந்த இடத்த வாங்கலாங்க. காம்ப்ளெக்ஸ் கட்டுவதற்கும் மிகச்சிறந்த இடம் தாங்க இது. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ள இந்த இடத்த நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.